சிங்கார சென்னைன்னு சொல்கிறாரு, அடையாறு கூவம்னு சொல்கிறாரு, 1500 கோடி ரூபான்னு சொல்கிறாரு, கழிவுநீர் சுத்திகரிப்பு பூங்கான்னு சொல்கிறாரு.
சிங்கார சென்னையை உருவாக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக அடையாறு, கூவம் உள்ளிட்ட நீர்வழிகளை சுத்தப்படுத்தி மறுசீரமைக்க அரசு திட்டமிட்டுள்ளது. இந்த முயற்சிகளின் முதல் கட்டமாக 44 கிலோமீட்டர் நீளமுள்ள அடையாறு ஆற்றில் மறுசீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும். இத்திட்டத்தின் கழிவு நீர் ஆற்றில் கலப்பதை தடுத்தல், கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் சூவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்ஸ் அமைத்தல் போன்ற ஆற்றை தூய்மைப்படுத்தும் பணிகள் மேற்கொள்ளப்படும். மேலும் எழில் கொஞ்சும் பூங்காக்கள், பசுமை நடைபாதைகள், திறந்தவெளி உடற்பயிற்சி கூடங்கள், தரமான அருந்தகங்கள் போன்ற கண்கவர பொழுதுபோக்கு அம்சங்கள் அடையாறு ஆற்றங்கரையில் அலங்கரிக்கும். இத்திட்டம் அரசு தனியார் பங்களிப்புடன் ஏறத்தாழ 1500 கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்படும்.
சிங்கார சென்னைக்கு பதிலாக சென்னை நதிநீர் அறக்கட்டளைன்னு சொல்லி சொல்கிறாரு. அடையாறு கூவம் கூட எக்ஸ்ட்ரா 2 நதியை சொல்கிறாரு, கொசஸ்தலையாறு, பக்கிங்காம் கனால் சொல்லி சொல்கிறாரு. அப்புறமா வந்து இந்த சைதாப்பேட்டை தமிழ் ஊர் பேரை சொல்கிறாரு. அது வங்கக்கடலில் கலக்குது அப்படிங்கிறது ஒரு பொது அறிவு விஷயத்தையும் சொல்லிடுறாரு, ஜிகே சொல்லிடுறாரு.
சென்னையில் உள்ள முக்கிய நீர்வழிகளான அடையாறு, கூவம், பக்கிங்காம் கால்வாய் மற்றும் கொசஸ்தலையாறு ஆகியவற்றை சீரமைத்திட இந்த அரசு முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது. அதன் முதற்கட்டமாக சென்னை நதிகள் சீரமைப்பு அறக்கட்டளை மூலம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள கூடுவாஞ்சேரியிலிருந்து தாம்பரம், திருநீர்மலை, மணப்பாக்கம், ஆலந்தூர், சைதாப்பேட்டை பகுதியில் வழியாக பாய்ந்து வங்கக்கடலில் கலக்கும் அடையாறு நதியை மீட்டெடுத்து அழகுற சீரமைக்கும் திட்டம் அரசு தனியார் பங்களிப்புடன் சுமார் 1500 கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்படும்.
அதே 1500 கோடி ரூபா தான் என்ன நகர்ப்புறங்களை நாங்கள் வந்து இப்போ ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பசுமையாக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. வேறு எந்த டிஃப்ரென்ஸ் இல்லை. ஸோ இதாங்க நம்ம பட்ஜெட்டு. 15 நிமிஷத்தில் முடிச்சிருவாங்க.
நகர்ப்புறங்களில் வசிக்கும் மக்களுக்கு தூய்மையான மற்றும் பசுமையான வாழிடச் சூழலை உருவாக்கும் பொருட்டு அடையாறு நதியை மீட்டெடுத்து அழகுற சீரமைக்கும் திட்டம் 1500 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தனியார் பங்களிப்புடன் தொடங்கப்பட்டுள்ளது. 30 மாத காலத்திற்குள் பணி நிறைவடையக்கூடிய வகையில் இந்த திட்டத்தின் முதற் கட்டமாக சைதாப்பேட்டை முதல் திருவிகா பாலம் வரையிலான பணிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு 15 மாதங்களுக்குள் இப்பணிகள் முடிக்கப்படும்.
இந்த பாடி சோடாவை அப்படியே பேக் பண்ணி வெளியில பாஸ் பண்ணுங்க.
பாத்துக்கடா, என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும்? நானும் பல கெட்டப்ப கஷ்டப்பட்டு போட்டு வர்றேன். பார்த்த உடனே பாடி சோடா பாடி சோடா அந்த கெட்டப்புக்கு என்னடா மரியாதை? எப்படிடா கண்டுபிடிக்கிறீங்க? பின்னால ஆள் விட்டு பாக்குறீங்களா?
நாங்க எதுக்கு ஆளை வச்சு ஃபாலோ பண்றோம்? உன் கொண்ட தாண்டா உன்னை ஃபாலோ பண்ணு.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.